வணக்கம்.
வணக்கம்.
செல்வ கணபதியே சரணம். இந்த பதிவு மீனராசி துளாராசி, அதாவது மீனராசி குருவின் ஆதிக்கம் பெற்ற தேவகுருவின் ராசி, துளாராசி அசுரகுரு குருவின் ஆதிக்கம் பெற்ற துளாராசி. தராசு போன்ற நேர்மையானவர்கள் என்று சொல்வார்கள். எல்லோரையும் எடை போடுவதில் வல்லமை என்று சொல்வார்கள், வல்லமை வல்லமை பெற்றவர்கள் என்று சொல்வார்கள். அதாவது துளாராசி தராசு போன்று யாரை எடை போட்டாலும் சில சமயம் தப்பாகிவிடும். அதுதான் குருவின் மறைவு ஸ்தானம், அஷ்டமத்து குரு என்று சொல்வார்கள். இந்த நேரம் மிக கவனமாக இருப்பது நல்லது துளாராசி. மீனராசி பார்த்தீங்கன்னா எத்தனை திறமைசாலியாக இருந்தாலும் ஏழரை சனியில் சிக்காமல் யாரும் தப்ப முடியாது. நாங்கள் உண்மையா?
ஆமாங்க, இது வந்து க நம்ம சாமி கடவுளுக்கிட்டே ஒரு வழக்கு இது மாதிரி உண்டு. சனீஸ்வரனுக்கும் ஈஸ்வரனுக்கும் இந்த ஏழரை நாட்டு சனிகளை சிக்கந்து ஆண்டவனே இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சறுக்கல் உண்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம், மீனராசி ஏழரை சனி. அதாவது நீங்கள் எத்தனை எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும், திறமைசாலியாக இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும் ஏழரை சனியின் வாடை காற்று எப்படியாவது உங்கள் மீது படும். கவனமாக இதை தவிர்க்க அந்த அதற்குண்டான கடவுள், அதே கடவுள் சனீஸ்வர பகவானை வழிபட்டால் நீங்கள் தெளிவாக, சிறப்பாக, செழிப்பாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு மீனராசிக்கும் துளாராசிக்கும் இந்த இன்றைய கிரக நிலைகள் சித்திரை இருபத்தி எட்டு குரோதி வருடம் மே பதினொன்றாம் தேதி ஆங்கில ஆங்கில வருடம். இந்த நாள் கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மேசராசியில் புதன், சுக்கிரன், சூரியன். இன்று மீனராசியில் நீச்சம் பெற்றிருந்த, அதாவது களத்திர ஸ்தானாதிபதி மனைவி என்ற ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் புதன் மீனராசிக்கு, கணவன் என்ற ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் புதன், செல்வத்தை கொடுக்கக்கூடிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். அந்த கிரகம் மறைந்து, அதாவது நீச்சம் பெற்றிருந்தது உங்கள் ராசியில். அது இப்பொழுது இரண்டாம் தனஸ்தானத்தில் வந்து உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள் மாணவர்களுக்கு இனி தனஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் யோகங்களை கொடுக்கும். மீனராசிக்கு ஜென்மத்தில் ராகு, செவ்வாய், தனாதிபதி ராசியில் மீன ராசியாக இருந்தாலும் மீன லக்னமாக இருந்தாலும் துலா ராசியாக துலா லக்னமாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தும். இது எல்லோருக்கும் பொருந்தும் அல்ல, அவரவர்கள் சுய ஜாதகப்படி பலன்கள் வித்தியாசப்படும்.
ராகுவோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தின் சக்தியை ராகு பெற்று விடுவார்கள். தனஸ்தான தனஸ்தானாதிபதி ராகுவோடு சேர்ந்திருப்பதால் நிலம், வீடு, பூமி வாங்க மீனராசி நேயர்களில் பலர் இருந்தால், சிலர் இருந்தால் அதற்குண்டான நல்ல நேரம் இது. இரண்டாம் வீட்டில் எட்டுக்குடையவன் சுக்கிர பகவான், மூன்றாம் ஸ்தானத்திற்குரிய சுக்கிர பகவான், சுகஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி, அதாவது பார்ட்னர் ஸ்தானத்துக்கும் புதனை எடுத்துக்கலாம். புதன் அறிவுக்குண்டான கிரகம். ராகுவோடு சேர்ந்து சில சிக்கல்கள், சில மனத்தாங்கல்களை கொடுத்தது மீனராசிக்கு. இந்த நிலை மாறுகிறது. குரு மூன்றாம் இடத்தில், அதாவது குரு பெயர்ச்சி ஆகி ஏறக்குறைய பதினோரு நாட்கள் நட கடந்து விட்டது. கேது பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மீனராசியை கேது பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். சந்திரன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிதுனத்தில் சந்திரன். இது இந்த வார கிரக நிலைகள். அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இந்த மீனம் துலாம் இரு ராசிகளுக்கான ஒரு கூட்டு பலன்களைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த மீனம் துலாம் வந்து இன்று இரண்டுக்குமே வந்து ஆறு எட்டு என்ற சஷ்டாஷ்ட விதிகளில் தான் இந்த இரண்டு ராசிகளும் பயணிக்கிறதுங்க. இந்த இரு ராசிகளுக்கும் உள்ள ஒரு சிலருக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயங்கள் நடந்துருது. தேவையில்லாத தெரியலாத ஒரு திருமணம் நடந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாவாக இருந்துடுறாங்க. தேவையில்லாத ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வந்து ஒரு தொழிலதிபரும் தொழிலதிபரும் சேர்ந்துக்கிறாங்க. இதனால் பிற்காலத்தில் இவங்களுக்கு வந்து பெரிய பின்னடைவையும் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிரியும் போது பெரிய ஒரு கஷ்டத்தையும் நோக்கி தான் இவங்க பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்தில் மீனராசியும் துலா ராசியும் இந்த நேரத்தில் வந்து இந்த துலாத்துக்கு எட்டுல குரு என்ற ஸ்தானத்தில் இப்போ குரு பயிற்சியாக இருக்குங்க.
மீனராசி,
மீனத்துக்கு முயற்சி ஸ்தானம் என்றதுல மூன்றாம் இடத்துல குரு வந்திருக்குது. இந்த இரண்டுமே இந்த இரு ராசிகளுக்கு என்னென்ன ஒரு பலன்களை தரும் சார்?
அதாவது மீனராசியை பொறுத்த மட்டில் ஏழரை சனி ரொம்ப ரொம்ப நிதானமான முடிவுகளை எடுக்க வேண்டும். யோசித்து எந்த செயல்பாட்டையும் செய்ய வேண்டும். திட்டம் போட்டு குடும்பத்தை நடத்த வேண்டும். சிக்கல் வராமல் இருக்கும். திட்டம் போட்டு எழுதிங்க.
ஆ
திட்டம் போட்டு குடும்பத்தை நடத்தினால் சிக்கல்கள் வராமல் இருக்கும். மீனராசி மீனராசி பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் வந்து அவருக்கு உபதேசம் பிடிக்காது. மீனராசி நேயர்கள் பெரும்பாலும் நான் பார்த்தவரை தொண்ணூறு எண்பது தொண்ணூறு சதவீதம் வந்து ஒழுக்கமாக இருப்பார்கள். பத்து சதவீதம் பேர்கள் பல தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் நான் பார்த்தவரை அவங்க வந்து தப்பான குணங்கள் பழக்க வழக்கங்கள் எதுவும் இருக்காது. ஆனால் இந்த சமயம் சிக்கலை சேர்த்துவிடும். ரொம்ப சிந்தித்து செயல்பட வேண்டும் மீனராசினியர்கள். மீனராசியும் துலா ராசியும் ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தால் சஷ்டாங்க ராசி என்று சொல்வார்கள். ஆறுக்குடையவன் எட்டுக்குடையவன் திருமணம் செய்யக்கூடாது, திருமண பொருத்தத்தில் திருமணம் பொருந்தாது என்று சொல்வார்கள். இருந்தாலும் அந்த காலத்தில் ஜாதகம் பார்க்காமலாம் திருமணம் செஞ்சிருப்பாங்க. இப்போ கூட லவ் மேரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் பார்க்க பொருத்தங்கள் இல்லாமல் தான் செஞ்சிருப்பா திருமணம் செஞ்சிருப்ப பிறகு தான் ஜாதகம்லாம் பார்க்குறாங்க நிறைய பேருக்கு. இருந்தாலும் இந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் பகுதியில் இந்த வீடியோ பார்க்குறீங்க, எந்த எந்த நேரம் இருந்தாலும் எல்லா ஊர்லேருந்து பார்ப்பாங்க இல்லையா? அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஸ்தலம், சுக்கிரஸ்தலம் இப்போ சென்னையில் எடுத்துக்கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து மயிலாப்பூரில் வெள்ளீஸ்வரர் கோயில் என்று இருக்கு. அந்த கோயிலில் ஒரு பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் ஒன்றாக சேர்ந்து அந்த பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்று அர்ச்சனை செய்தால் அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்டால் குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம் பொங்கும் என்பது அந்த கோயிலின் ஸ்தல வரலாறு. அது மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. முடிஞ்சால் அன்னைக்கு தயிர் சாதம் செஞ்சு, ஒரு இந்த வெயில் காலம் என்பதால் தயிரில் வெண்ணெய் போட்டு தயிர் சாதம் செஞ்சு ஒரு பத்து பேருக்கு, அஞ்சு பேருக்கு, ஆறு பேர் சுக்கிரனோட எண்ணெய் அந்த அந்த ஆறு பேருக்கு கொடுங்க. தோஷம் நீங்கும். விட்டு கொடுத்து அது எதை எப் எதை நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ, கணவன் மனைவி, அதாவது ஒரு ஒரு ஒருவர் வந்து வேலையில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறார். என்ன எதனால் செலக்ட் ஆகிறாரு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து நல்ல இங்கிலீஷ் பேசுகிறாரு, ஸ்போக்கன் இங்கிலீஷ் நல்லா இருக்குது, அதை வச்சு என்னை வந்து செலக்ட் பண்ணாங்கன்றாங்க. அப்போது அடுத்தவர்களை கவரக்கூடிய விதத்தில் பேச தெரிந்த நீங்கள் உங்கள் கணவனிடமோ மனைவியிடமோ அதே போன்று அழகாக பேசி அவர்களை கவர்ந்து விட்டால் கணவன் மனைவி பிரச்சனைகள், ஈகோ என்றதே இருக்காது. விட்டு கொடுத்தா எல்லாமே நல்லா நடக்கும். இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்குமா? மீன எப்பயுமே பார்த்தீங்கன்னா குருவோட ஸ்தானம் ஒரு புறம் இருந்தாலும் குரு பார்வை பலம் மிக முக்கியம். இப்போ மீனராசியை பொறுத்த மட்டில் கலத்திர ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம், குழந்தை பாக்கியம் கூட உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அடுத்து தாய் தந்தையர் சண்டை போட்டு பிரிந்து பிரிந்து கொண்டிருந்தால் இப்போ ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம். காரணம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் என்பது தந்தை ஸ்தானம் என்று சொல்லலாம். இதுல வந்து உங்களுக்கு மூதாதையர்கள் முன்னோர்கள் சொத்து ஏதாவது இருந்தால், வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் தீரக்கூடிய நல்ல நேரம் இது மீனராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்னா பதினோராம் பார்வை வந்து ரொம்ப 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 முக்கியம். அது அந்த பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைத்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பார் குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு குரு பிரம்மா, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தோஷங்கள் விலகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாட்டு பயணம். ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார், ராகுவோடு செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். புரியல, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது அரசாங்க பணிகள் கிடைக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு. சூரியன் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் உங்களுக்கு உச்சம் பெற்று உள்ளார். அரசியலில் இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். மீனராசியை சேர்ந்தவர்கள் யாராவது இருந்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி, உயர் பதவிகள் கிடைக்கும் மீனராசிக்கு. ஏழரை சனி மெல்ல மெல்ல கெடுதல்கள் செஞ்சினாலும் அந்த மேலே ஏழரை சனி செய்யக்கூடிய கெடுதல்களை தவிர்க்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, பெருமாளுக்கு மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம், பிள்ளையாருக்கு அருகம்புல் அர்ச்சனை, வெள்ளம் உருண்டை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் இந்த சனி தோஷங்கள் நீங்கி சனி யோகமாக மாறும். துலா ராசிக்கு குரு மறைந்து விட்டார். துலா ராசியை பொறுத்த மட்டில் குரு ஆகாதவர். குரு தசை துலா ராசிக்கு ஆகாது. இப்போ மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி குரு தசை, அடுத்து உத்திரட்டாதி சனி தசை, அடுத்தது ரேவ ரேவதி புதன் தசை. புதன் தசையை கடந்தவர்கள் கேது தசையில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் மிக கவனமாக இருங்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், ஆரோக்கியம் சீராகும். அடுத்து யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள், திரும்பி வராது. மீனராசிக்காரர்கள் நான் கண்டவரை பல பேர்கள் பல விதத்தில் பணத்தை இழந்து உள்ளார்கள். தயவு செய்து அதை மட்டும் செய்து விடாதீர்கள். உங்களால் நீங்க உங்களுடைய மனைவி குழந்தைகளோட எதிர்காலமே பாழாயிடும். அதனால் ரொம்ப கவனமா இருங்க மீனராசினியர்கள். அடுத்து வந்து கேது தசைக்கு அப்புறமா சுக்கிர தசை நடந்து கொண்டிருந்தால் உங்கள் சுக்கிரன் உங்கள் சுயஜாதக கட்டத்தில் எங்கிருக்கிறார் என்று பாருங்கள். ஆனால் உங்கள் ராசியில் சுக்கிரன் உச்சம், ஆனால் சுக்கிர தசை யோகங்களை கொடுக்கும். அதே வந்து துலா ராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சித்திரை சித்திரை, சுவாதி, விசாகம். அதாவது சித்திரை வந்து செவ்வாய் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பார்கள். சுவாதி ராகு தசையில் பிறந்திருப்பார்கள். விசாகம் குரு தசையில் பயணம் செய்து, குரு தசையில் நிறைய பேர் இருப்பாங்க. துளராசிக்காரங்க குரு தசையாக இருந்தால் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குடும்பத்தில் பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். துளாராசி நேயர்களுக்கு குரு தசை நடந்து கொண்டிருந்தால் குடும்பத்தில் பலவிதமான அனுபவங்கள், ஒவ்வொருவர் மனிதர்களின் குணங்கள் உங்களுக்கு புரியும். அவர்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும். அது தெரிய வைக்கும் குருதசை. குருதசை உங்களுக்கு நல்ல, அதாவது உங்க ஜாதகத்துல நல்ல ஸ்தானத்துல குரு இருந்தா ரெண்டாம் இடம் அல்லது பதினோராம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த ஸ்தானங்களில் குரு இருந்தால் உங்களுக்கு குருதசை யோகத்தை கொடுக்கும். நிறைய பேர்களுக்கு குருதசை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் என்னிடம் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான பரிகாரம் ஆலங்குடி, திரு திருச்செந்தூர், இது முருகஸ்தலங்கள். திட்டை கூட வந்து குருஸ்தலம் என்று சொல்வார்கள். அங்கே போயிட்டு அந்த பகவானுக்கு ஒரு அபிஷேகம் அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள், வாழ்க்கை வெளிச்சம் வரும். அண்ணா கேளுங்க.
வணக்கம். அடுத்து இந்த துலா ராசியில் கூடிய சுக்கிர பகவான் வந்து மீனத்துல தான் உச்சமாகறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஆறு எட்டு என்ற கனெக்ஷனில் ஒரு சுணக்கமான நிலை தான் தெரியுது. இந்த விஷயத்தில் வந்து துலா ராசிக்கு வந்து குரு தசை நல்லா வேலை செய்யலைங்க. மீன ராசிக்கு சுக்கிர தசை ரொம்பவும் தரை மட்டமாக இவங்களை வந்து கீழே கொண்டு வந்து விட்டுருதுங்க. இந்த தசை நடக்கும்போது இவர்களுக்கு என்னென்ன பரிகாரம் செஞ்சு அதை மாற்று வழியில் செலுத்தி வாழ்க்கையை செழிப்பாக்கிடலாம்.
உங்கள் தசை வந்து இப்போ இப்போ மீனராசினியர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதாவது முதல்ல குரு தசையில் பிறந்திருப்பாங்க. குரு தசை ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் இருப்பாங்க. அது குழந்தையில அந்த குரு தசை போயினா தானாக போயிடும். அதுக்கப்புறம் சனி தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி தசை பாதி நல்லா இருக்கும், பாதி நல்லா இருக்காது. விரயஸ்தானாதிபதி தசை சனி மகா தசை. படிப்பு வந்து பெரும்பாலும் மேக்சிமம் ஒரு நல்லா இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன கோச்சாரப்படி கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறதோ அதை பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். சனி தசையாக இருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு சனி பகவானின் பாதத்தில் சரணடைந்தால் வெற்றிகள் உண்டாகும். அடுத்து வந்து குரு தசை, மன்னிக்கவும் ரேவதி. ரேவதி வந்து புதன் மகாதசை. புதன் மகாதசை பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்குடைய தசை. மாணவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமாக இருக்கும். நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடும். நீங்கள் வந்து பிறவியிலேயே நீங்கள் வந்து எந்த துறையில் இருந்தாலும் அறிவாளியாக, புத்திசாலியாக, திறமசாலியாக இருப்பார் இருப்பீர்கள். படித்தால் மட்டும் மேதைகள் அல்ல, படிக்காத மேதைகளாகவும் மீனராசியில் இருப்பார்கள். அதனால உங்களுக்கு அறிவு ஏராளமாக இருக்கும். ஆனா எந்த திசை இருந்தாலும் உங்களுக்கு உங்க சுய ஜாதகத்தில் அந்த கிரகம் எந்த பாவத்தில் இருந்து தசை நடத்துகிறதோ அதன்படிதான் உங்கள் வாழ்க்கை அமையும். நீங்க வந்து ஹோரை பார்க்க ஆரம்பிச்சிங்க. இப்ப நிறைய பேர் திருமணம் செய்யும் போது இந்த சுப ஓரையில் திருமணம், நிச்சயதார்த்தம், சுப ஓரையில் நிச்சயதார்த்தம், ஒரு வீடு ரிஜிஸ்டர் பண்றதா இருந்தாலும் சரி, அல்லது நிறைய சுபகாரியங்கள் செய்யும் பொழுது, அல்லது ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கோ ஒரு பொண்ணு பார்க்க ஒரு நல்ல விஷயத்துக்கெல்லாம் செல்லும் போதெல்லாம் இந்த ஓரை பார்த்து செல்வது நல்லது. குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, வளர்பிறை சந்திர ஓரை, இந்த ஓரை பார்த்து சில விஷயங்கள் செய்தால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்காது. அது எந்த திசையாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் கர்மா அது விடாது. ஒவ்வொரு மனிதரையும் துரத்தும் கர்மா. அந்த கர்ம பலனை தீர்க்க இறைவன் பாதத்தில் சரணடைவது ரொம்ப ரொம்ப நல்லது. துளாராசிக்காரர்கள் பத்து வருஷமாக அப்படியே பட்ட பாடுகள் கொஞ்சம் இல்லை, நிறைய பாடு, நிறைய பேருக்கு கடன், மீனராசிக்காரர்களும் கடன், நிறைய கடன் இருக்கு. நான் எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு எந்த எந்த விஷயமும் நடக்கலை, நான் இப்படி அப்படியே தான் இருக்கேன். எத்தனையோ நான் குரு பயிற்சிகளை பார்த்துட்டு, சனி பயிற்சியை பார்த்துட்டு, ராகு கேது பயிற்சியை பார்த்துட்டு எங்கள் நிலை மாறணும் போது அதற்கு காரணம் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் தான். தசாநாதன் நடக்கிறது தான், தசை என்ன நடக்கிறதோ அதன்படி தான் வாழ்க்கை அமையும். இப்போ நீங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வீடு கட்டினே இருப்பாங்க, டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். அவங்களும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்கள் பலர் இருக்கலாம், புரியுதுங்களா? எல்லாம் எல்லா இடத்துலையும். அப்போ இல்லாதப்பட்டவங்களும் இருப்பாங்க. உங்கள் நேரம் உங்கள் வாழ்க்கையில் மாறும் பொழுது அது நல்ல மாற்றங்களை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். கோயிலுக்கு போய் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பரிகாரம் செய்ய செய்ய செய்ய, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு ஜோதிடம் நீங்கள் போகும்போது இந்த இந்த தசை உங்களுக்கு உங்களுக்கு நடக்குது, இந்த பகவானை பாருங்க, இந்த கிரகம் நீச்சம் பெற்றிருக்கு, இந்த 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 கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை வழிபடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி போய் நீங்கள் வழிபடும் வழிபட்ட பிறகு உங்களுக்கு அதன் பிறகு உங்களுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கடன் இருக்குது, தண்டல்காரன் அவன் ரொம்ப கெடுதல், ரொம்ப நெ நெருக்கிறான், கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறையா இருக்குது அப்படின்னு நிறைய பேர்கள் சொல்கிறாங்க. அது வந்து மன நிம்மதி இல்லாமல் இந்த வாழ்க்கை பிறவியாக எடுத்ததே வேஸ்ட்டு நிறைய பேர்லாம் பதிவு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் கவலைப்படாது. இந்த நேரம் நீங்கள் கட்டாயம் அனுபவிக்கக்கூடிய நேரம், அனு கர்மாவை அனுபவிக்கக்கூடிய நேரம். ஆனால் அந்த த அந்த நேரம் முடிந்த பிறகு நீங்கள் வணங்கிய பூஜை நீங்க பூஜை பண்ணது, தெய்வத்தை வணங்குனது, எல்லா வேண்டுதலும் ஒன்றாக சேர்ந்து வந்து எதிர்காலத்தை சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் கடவுள் வழிபாடு. மீனராசினியர்களுக்கும் துளராசினியர்களுக்கும் கிரக அமைப்புகள் பலவிதமாக இருந்தாலும் உங்கள் மனநிலையை சீராக வைத்துக் கொண்டு எந்த செயல்பாட்டையும் செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். அண்ணா அடுத்த கேள்வி அண்ணா.
இப்போ ஏழரை சனி தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அது ஏங்க அந்த ஏழரை குரு ஏழரை சுக்கிரன்லாம் சொல்ல மாட்டேன்றோம்?
ஏ
ஏன்னா அதுக்கு மட்டும் சனி பகவான் மட்டும் இந்த ஸ்பெஷலா என்னன்னு கேட்குறேன்.
அதாவது ஒவ்வொரு வருடமும், அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதம் பயிற்சி ஆவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இப்போ இப்போ துலா ராசிக்கு எட்டில் வந்திருக்காரு, எட்டில் வந்திருக்காரு.
ஆமாங்க,
திருப்பியும் அவர் பன்னெண்டு வருஷம் பொறுத்து தான் அந்த எட்டில் வருவார். ஒரு வருஷத்துக்கு ஒரு பெயர்ச்சி.
கரெக்ட். ஒரு வருஷத்துக்கு பயிற்சி.
சனீஸ்வர பகவான் அப்படி இல்லை, ரெண்டரை வருஷத்துக்கு அவருடைய பெயர்ச்சி நேரம். புரியுதுங்களா? ஒவ்வொரு ஸ்தானத்தில் வரும் பொழுது ஏழரை சனி தன் கடமையை செய்யும். புரியுதா? ஆறாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வரும்போது யோக பலன்களை கொடுக்கும். புரியுதுங்களா?
ஆமாங்க.
அதனால இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் போகும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது அது ஒரு இரண்டரை ஆண்டு காலமாகவும், ஜென்மத்தில் வரும் பொழுது அது ஒரு இரண்டரை ஆண்டு காலமாகவும், இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது அந்த அது ஒரு இரண்டரை ஆண்டு காலம் சேர்த்து மொத்தம் ஏழரை வருஷம் வருது. அதான் ஏழரை சனி, உங்களுக்கு ஏழரை நடக்குதுடா அப்படின்னுவாங்க. ஏ இப்போ யாராவது ஒருத்தன் ஆகாதவன் தான் ஏழரை வருதுன்னுவாங்க இல்லையா? அது காரணம் அதுதான். ஆனால் சனி பகவானை பழிக்கக்கூடாது. சனி பகவான் நேர்மையானவர், நன்மை நன்மைகளை அதிகமாக வழங்கக்கூடிய தெய்வம். சனி பகவானின் சந்தோஷமான அருட்கடாட்சம் இருந்தால்தான் ஒருவர் வீட்டில் சுபமாக இருக்க முடியும். சந்தோஷமா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறார் என்றால் அங்கு சனீஸ்வர பகவானின் அருட்கடாட்சம் கடாட்சம் உள்ளது என்ற அர்த்தம். ஒருத்தர் நல்ல பதவியில் இருக்காங்க, நல்ல பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க, நிறைய வீடுகள் வாங்குறாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னா சனீஸ்வர பகவானோட சந் அருட்கடாட்சம் இல்லைன்னா, அந்த ஆதிக்கம் இல்லைன்னா எல்லாமே வீணாக போயிடும். அதுக்கப்புறமா வந்து நிறைய பேருக்கு இந்த மறுபிறவியை பற்றிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. மறுபிறவி ஒன்று இன்னைக்கு யாருங்க வாழ்ந்திருக்காங்க? எந்த சித்தர் வாழ்ந்திருக்காங்க? பதினெட்டு சித்தர் மறுபிறவி எடுத்திருக்காங்களா? இல்லையே. ஏதாவது எத்தனையோ தே எத்தனையோ மனித மகான்கள் எல்லாம் தெய்வமாக இருக்காங்க. இன்னைக்கு ராகவேந்திரா சாமிகள், சாய்பாபா சாமிகள், நீங்க புட்டபுத்திரி சாய்பாபா, அப்புறம் வந்து பிரம்மங்காரு, இது போன்ற பட்டினத்தார் எல்லாம் வாழ்ந்த வாழ்ந்த இறை சக்தி பெற்ற மகான்கள். அவ்வளவுதான் தவிர மறுபிறவி என்று கிடையாது. பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் மறுபிறவி கிடையாது என்று சொல்வார்கள். அது ஜோதிட சாஸ்திர விதிப்படி அது அது இருக்கும். இன்னும் சில பேருக்கு இருந்தாங்கன்னா சனி தசை நடந்துட்டா சனி தசை நடந்துட்டா, இல்லை லக்னத்தில் சனி இருந்தா, அல்லது ஏழாம் இடத்திலிருந்து லக்னத்தை சனி பார்த்தா பிறவி கிடையாதுன்றாங்க. இந்த பிறவியே போதுங்க. இந்த பிறவியில் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு கடன் இல்லாமல், நிம்மதியாக, நோய் இல்லாமல் தன்னுடைய மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா எல்லோரையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே அதே நீங்கள் ஏழு ஜென்மம் எடுத்தது சமம். அதனால் மறுபிறவி என்பது எனக்கு அதில் ஒரு ஜோதிடத்தில் இருக்குது. மறு இது வரைக்கும் யாரும் ஒருத்தர் வந்து நான் மறுபிறவி எடுத்து வாழ்ந்திருக்கேன், நான் போனது பிறவியில் இருந்தவன் அப்படின்னு சொல்லி அதை யாரும் சொன்னது கிடையாது. இது ஒரு ஜோதிட சாஸ்திர படி படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தப்பு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, அடுத்த ஜென்மத்தில் ரொம்ப கஷ்டப்படுவ. மறுபிறவி என்பது நம்மளுடைய வாரிசுகள் தான் மறுபிறவி. இந்த உயிரிலிருந்து, அதாவது ஒரு உங்க உயிரிலிருந்து உங்க மகன் உங்கள் மகள் பிறந்தால் அந்த உயிர் மறுபிறவி எடுத்து விட்டது என்பது அர்த்தம். அதனால பாவம் புண்ணியம், பாவங்கள் செய்தால் மறுபிறவிகள் தன்னுடைய வாரிசுகள் கஷ்டப்படும் என்பதை அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. மீனராசிக்கும் துளாராசிக்காரர்களுக்கும் நிறைய குணங்கள் வேறு. மீனராசியோட குணம் வேறு. இவர் தேவகுரு, இவர் அசுரகுரு. இவருடைய இதெல்லாம் ரொம்ப பேராசையாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், ரொம்ப விசாலமாக இருக்கும். அவரது பார்த்தீங்கன்னா தேவகுரு, இது அவர் வந்து எல்லோருக்கும் உபதேசம் செய்யக்கூடிய அளவுக்கு குணங்கள் இருக்கும். யாரும் தம்மை குறை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகவே வாழக்கூடியவர்கள். நிறைய ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குண அதிசயங்கள் வருது. அதாவது வட துருவம் தென் துருவம் போன்றுதான் துலா ராசியும் மீனராசியும். ஆனால் மனம் ஒன்றுபட்டால் எல்லா துருவமும் ஒன்று தான். அதனால மீனராசிக்கும் துளாராசிக்கும் இப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை செய்யட்டும். நீங்கள் நினைத்து எதையெல்லாம் நினைத்து வேண்டுகிறீர்களோ அந்த அந்த வேண்டுதல்கள் எல்லாம் கிடைக்க முருகப்பெருமான் அருளாலும் சூளைய அன்னை அங்காள பரமேஸ்வரி அருளாலும் உங்கள் நீங்கள் வேண்டியது அனைத்தும் கிடைக்க அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து மீனம் துலாம் இந்த இரு ராசி நேயர்களுக்கும் நன்றாக ஒரு வாழ்க்கை பயணத்தை துவங்கி வாழ்க்கையோடு முன் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி, வணக்கம்.